தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதாவும் சிஎம் சந்திச்சிருக்காங்க.
தேமுதிக சந்திப்புன்றது பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கார், அது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கார், அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணப்பட்டிருக்கார். இந்த ஃபைட்டு வந்து ஒரு ஸோ அந்த பாயிண்ட் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம எப்படியாவது வந்து நம்ம ஃபைட் பண்ணியே தீரணும், இதை விட்டால் அப்புறம் வந்து வேறு வழி கிடையாது. டிசம்பர் போது இருக்கிற சூழலை பொறுத்து அவர் வந்து முடிவெடுப்பார். அப்போ வந்து தவெக ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது, அந்த இபிஎஸோட பணபலம் அந்த பலத்தெல்லாம் எதிர்த்து போராடுற ஒரு விஷயம் இருக்குல்ல.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதாவும் சிஎம் சந்திச்சிருக்காங்க. கூட்டணிக்கான அச்சாரமா அதையும் பார்க்கலாமா?
இல்லை, அது கூட்டணிக்கான அச்சாரம்ன்றதோட அவர் எடப்பாடி மேலே உள்ள கோவத்தினால அவங்க வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாஜக இவங்களெல்லாம் எப்படியாவது இழுக்கணும்னு பார்க்குறாங்க. நீங்கள் பன்னீர் பற்றி கேட்டீங்களே, அதை தொடர்ச்சியாக சொல்லணும்னா இப்போ தூண்டில போட்டாங்க. இப்போ எடப்பாடி மேலே அமித்ஷா கோபமாக இருக்கார். உன் பேச்சை கேட்டுட்டு பிரைம் மினிஸ்டர் அவரை சந்திக்காத போனார். இப்போ அவர் போயிட்டார் வெளியில். அவர் போய் ஸ்டாலினை பார்த்தது பேரதிர்ச்சி அவங்களுக்கெல்லாம். அவர் பார்க்க மாட்டாங்க, போய் பார்த்துட்டார், பேரதிர்ச்சி கொடுத்துட்டார். இப்போது நாங்கள் வாங்க 26ஆம் தேதி வாங்க தரோம், 26ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் வரார் அப்படின்னு. 26ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் வரா மாதிரி இருந்தது, இப்போ தள்ளி போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவருக்கு இந்த பாலிடிக்ஸ்லாம் பார்க்குறாரு. நம்ம எதுக்கு போய் தமிழ்நாட்டில் போய் மறுபடியும் பார்க்கணும்? அந்த கோவில் திருவண்ணாமலை சிதம்பரம் கோயிலை எப்போ வேணால் பார்த்துக்கலாம், தேர்தலுக்கு முன்னாடி கூட பார்த்துக்கலாம். இப்போ போனால் அங்கே மறுபடியும் இபிஎஸ் ஓபிஎஸ் பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கோம். அந்த சைடே கொஞ்ச நாள் தலை காமிக்க வேணான்னு பிரைம் மினிஸ்டர் நினைக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் வருவாரா இல்லையான்னு தெரியாது. அதனால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ அதனால் வந்து ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து தவெக ஒரு ஆப்ஷன், திமுக ஒரு ஆப்ஷன். அதனால் வந்து இந்த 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 பயணம் இப்படியே போட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து இந்த பயணம் போய் அது டிசம்பர் மாதம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம், அது வரையும் நம்ம ஒன்றுமே டிசைட் பண்ண வேண்டாம். நம்ம அதிமுக ஆதரவாளர்களை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சிகளில் நம்ம இறங்கலாம் அப்படின்றதான் அவருடைய பாயிண்ட்டு.
தேமுதிகவுடைய சந்திப்பு எப்படி?
அது தொடர்ச்சியாக அந்த தேமுதிக சந்திப்புன்றது பார்த்தீங்கன்னா, தேமுதிக பொறுத்த மட்டும் அவங்க எடப்பாடி மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. ராஜ்யசபா கொடுக்கல. அதனால் வந்து அவங்க வந்து அங்கே அந்த பாஜக அதிமுகவோட யாருமே சேரலை. பாஜக அதிமுகவோட 3 மாதம் ஆச்சு, யாரும் அந்த சைடு தலையை காமிக்க மாட்டேன்னாங்க. அதுவே அமித்ஷா கோபமாக இருக்கு ரொம்ப. எடப்பாடியோட தலைமையோ சரியில்லையோ யாரும் வரமாட்டேன்னாங்கன்னு அவர் யோசிக்கிறார். ஸோ இவர் வந்து இப்போது தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து அவங்களும் திமுகவோட கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, வர ஏப்ரலில் நான் 6 ராஜ்யசபா வேகன்சி வருதுங்க, அதில் ஒரு வேகன்சி நாங்கள் உங்களுக்கு தரோம். ஆனால் நீங்கள் அதிகமாக சீட்டு மட்டும் கேட்காதீங்க, எம்எல்ஏ சீட் கேட்காதீங்க, ராஜ்யசபா சீட் தரோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம், டிசம்பர் மாதம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்களும் வந்து இப்போது பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாங்களே, திருத்தணியிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆனால் அவங்க டிஎம்கே அட்டாக் பண்ணல பார்த்தீங்களா? அதான் நாங்கள் சேருகிற கூட்டணி வெற்றி பெறும் தான் பேசுகிறாங்க.
ஆமா, அப்படிதான் பேசுறேன்.
அவங்க இன்னும் டிஎம்கே அட்டாக் பண்ணி இது வரையும் ஆரம்பிக்கல. ஸோ அவங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் தெரியுது.
இவரை மாதிரி இப்போ பன்னீர் மாதிரி பன்னீரும் வந்து திமுக பாஜக அட்டாக் பண்ணுற அளவுக்கு திமுக அட்டாக் பண்ணுவாரா டவுட் தான் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ பன்னீர் பாஜக அட்டாக் அதிகமாக இருக்கும். ஆனால் பன்னீருக்கு வந்து ப்ரெஷர் ட்ரமண்டஸாக கொடுக்குறாங்க பாஜகலேருந்து.
ம். ம்.
ஆனால் இவர் ஆட்டம் காணுவாரான்னு தெரியல, பயங்கரமான ப்ரெஷர் அப்ளை பண்ணுறாங்க.
ம். ப்ரெஷர்னா எந்த மாதிரியான ப்ரெஷர்?
வந்து நீங்கள் போகாதீங்க, வாங்க என்டிஏ வாங்க, நாங்கள் உங்களை கவனிக்கிறோம், கடைசி கட்டம் நாங்கள் எப்படியாவது நாங்கள் எடப்பாடியோட சமாதானப்படுத்தி உங்களை சேர்த்து விட்டுறோம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இவர் போனால் அடுத்தது தினகரனும் போயிடுவாருன்னு.
ம்.
போயிட்டு அங்கே சவுத்தில் வந்து ஓட்டு அஃபெக்ட் ஆகும், அதனால் பயப்படுறாங்க அவங்க.
ம்.
ஸோ அந்த பாயிண்ட் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம எப்படியாவது வந்து ஓபிஎஸ்ஸை பிடிச்சி வளைச்சி போட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க ஆக்சுவலாக.
ம்.
ஸோ ஓபிஎஸ் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபைட்டிங் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அந்த இபிஎஸோட பணபலம் அந்த பலத்தெல்லாம் எதிர்த்து போராடுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவருக்கு கொஞ்சம் ஒரு சலிப்பான விஷயம் தான்.
ம்.
அவர் வந்து எனர்ஜி அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அவங்க ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்படி நம்ம ஃபைட் பண்ணியே தீரணும், இதை விட்டால் அப்புறம் வந்து வேறு வழி கிடையாது, நம்மளை வந்து அவர் ஒன்றும் இல்லாத பண்ணிடுவார், பாஜகவை நம்பி பிரயோஜனம் இல்லை, மறுபடியும் நம்ம பாஜகட்ட போனால் கடைசி நேரத்தில் நம்ம கை விட்டால் நம்ம எங்கே போவோம் நம்ம, அதனால் நம்ம வந்து இந்த ஸ்டாண்டு கரெக்டு, நம்ம டிசம்பர் வரையும் இந்த ஸ்டாண்ட்லேயே போவோம் அப்படின்னு ஓபிஎஸ் சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க.
ம். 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 ம்.
ஓபிஎஸ் வந்து அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு அவர். ஏன்னா அவருக்கு அவரை பொறுத்த மட்டும் அவருக்கு அந்த ஃபைட் பண்ணுற நேச்சர் இருக்குல்ல, அது அவ்வளோ உறுதியான ஒரு நேச்சரோட இருக்காரான்றது ஒரு யோசனையாக இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் இந்த சுற்றி இருக்கிறவங்களோட ப்ரெஷர் காரணமாக அவர் இந்த பாலிடிக்ஸை கையில் எடுத்திருக்கார்.
ம்.
அவருக்கும் வந்து இபிஎஸ் வந்து அவரை வந்து ஓரங்கட்டிடுவார், அமைதியாக இருந்தால் ஓரங்கட்டிடுவார் அவருக்கு தெரியும். ஸோ அதனால் வேறு வழி இல்லாத வந்து இப்போ ஃபைட் பண்ண வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கார், அது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கார், அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணப்பட்டிருக்கார்.
ம்.
இந்த ஃபைட்டு வந்து ஒரு தலையில் திணிக்கப்பட்டிருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதை சுற்றி அவரை நம்பி வந்தவங்க அவர் ஃபைட் பண்ணியே தீரணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அவருக்கு பெட்டர் ஆப்ஷன் வந்து திமுக தான்.
ம்.
ஆனால் தேமுதிகவுக்கும் ஒரு பெட்டர் ஆப்ஷன் திமுக தான். திமுகவும் தேமுதிக விரும்புகிறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு பரவலாக ஒரு ஓட்டு இருக்குது tamilnadu முழுக்க ஒரு பரவலாக மொழி சிறுபான்மையோர் தவிர ஒரு பரவலான விஜயகாந்த் ரசிகர்கள் இருக்காங்க, ஓட்டு போடுறாங்க.
இருக்கு. ம்.
2000 3000 ஓட்டுன்னு ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு எம்எல்ஏ எலெக்ஷனில் பெரிய விஷயம் அது.
ஆமா.
ஸோ அதனால் அதுக்கு சேரலான்ற ஒரு சேர்த்துக்கலான்ற ஒரு ஐடியா அவங்களுக்கு இருக்குது.
ம்.
வைகோ நடுவில் கொஞ்சம் தகராறு பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, அது எனக்கு 2 சீட் வேணும், ஒரு மாதிரி அவர் சந்தேகமாக நடமாடிந்தார்ல கொஞ்ச நாளைக்கு.
ஆமா. ம்.
அப்போ அந்த சமயத்தில் தேமுதிக கொஞ்சம் க்ளோஸாக போயிட்டாங்க.
ம்.
அவங்க சந்தித்த உடனே இவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இவருக்கு வந்து இவர் போய் விஜய்கிட்ட போய் ஒரு பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. யார் இவர் பாஜகட்டையும் போக முடியாது.
ஆமா. வைகோ.
வைகோ பாஜகட்ட போனால் அதோட கேவலம் வேறு எதுவும் இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரம் பேசிட்டார் அவர் ஆக்சுவலாக. ஆனால் வைகோ பொறுத்த மட்டும் அவர் என்ன பேசினாலும் அவர் சேர்ந்து பாரு வச்சுக்கோங்க. ஸ்டாலின் அவர் பேசாத பேச்சு அவர் எவ்வளோ பேசினார், ஸ்டாலின் தான் அவருக்கு எம்பி போஸ்ட்லாம் கொடுத்துருக்காரு. அது பாயிண்ட் அது இல்லை. திமுக அணி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குல்ல, எதுக்கு அதை விட்டு போகணும் அனாவசியமா? தவெக வெற்றி பெறுமா இல்லைன்னு தெரியாது, அது ஒரு ஓட் பேங்க் தெரியாது, அதுக்கு ஓட்டு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது நடந்தால் தான் நமக்கு அது தெரியுமே தவிர அதுக்கு முன்னாடி ஒரு எல்லாமே ஒரு யூகம் தானே.
ம். ம்.
பட் திமுக வந்து 3 தேர்தலாக வெற்றியை பார்த்துட்டு இருக்குல்ல, ஸோ அது வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு கூட்டணி வந்து கட்டுக்கோப்பாக இருக்குல்ல, நம்ம இதை விட்டு போகக்கூடாது, ஒரு 2 சீட் குறைஞ்சாலும் பரவாயில்ல, அவங்க 6 சீட் கொடுத்தாலும் 4 சீட் வின் பண்ணலாம்ல அப்படின்ற எண்ணத்தில் எல்லாருமே இருப்பாங்க.
அதனால் மேலே வேற கமலஹாசன் வேறு வரான், கமலஹாசன் வேறு வர்றாரு, அவர் வேறு, இவர் தேமுதிக வேறு வருது, பன்னீர் வேறு வர்றாரு.
ம்.
அப்போ கூட்டணி கட்டுக்கோப்பாக இன்னும் பலமாக இருக்குது. ஆக்சுவலாக திரும்ப சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒன்றும் கவலையே இல்லை, நல்லா பலமாக இருக்குது, எங்களுக்கு சந்தோஷம்னு அவர் சொல்கிறாருல்ல.
ம்.
அப்போ வைகோவும் வந்து வேறு வழியில் இது வெற்றி பெற அணி, நம்ம இதோடய இருந்துட்டு போகலான்னு அவர் இதோடய இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இருப்பார். அதனால் இந்த மாதிரி பாயிண்டில் பார்க்கும்பொழுது தேமுதிக வந்து இந்த அணியில் திமுக அணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அன்லஸ் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தவிர இப்போ இருக்கிற சூழலில் அவங்க திமுகவை நோக்கி தான் அவங்க போகிறாங்க. ஆக்சுவலாக அதுதான் பாஜகவுக்கு பதட்டமாக இருக்குது. நம்ம அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கூட நம்ம கூட யாரும் சேர மாட்டேன்றாங்க. ஈவன் அன்புமணி கூட பிரிஞ்சு இருக்கிற அன்புமணி கூட வந்து சேர மாட்டேன்றாரு. ராமதாஸ் வேற இவருக்கு ஃபோன் பண்ணிட்டாரு, யாருக்கு, ஸ்டாலினுக்கு.
சிஎம்.
நிறைய பார்க்கறதா இருந்தது, இப்போ பார்க்க வேண்டாம், நீங்கள் அப்புறம் பாருங்கள், கட்சியை ஒன்று சேருங்க முதல்லன்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க போல் இருக்கு. அப்புறம் ஒருவேளை பார்ப்பாரானோ தெரியாது. அதனால் திமுக அணியை பொறுத்த மட்டும் அது ஏற்கனவே ஸ்ட்ராங்காக இருக்கிறதோட இந்த மாதிரியான சப்போர்ட்லாம் அவருக்கு வந்திருக்கிறதுனால அவங்க ரொம்ப இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருக்காங்க. எதிர்க்க இருக்கிற அணி பலவீனமாக போயிட்டுருக்கு. அது தாவேக்காலையும் யாரும் சேர மாட்டேன்றாங்க, அதிமுக பாஜகலையும் யாரும் சேர மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அது பலவீனமான ஒரு அணியாக காட்சி அளிக்கிறது பாஜகவுக்கு ரொம்ப பதற்றத்தை உண்டாக்கியிருக்கு. எப்படியாவது பன்னீரை மறுபடியும் இழுக்கணுன்ட்டு நாளும் பொழுதும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் நட்டாஜி ஃபோன் பண்ணுறாரு, மாறி மாறி ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க யாருமே இவங்க ஃபோனை எடுக்க மாட்டேன்றாங்க போல் இருக்கு. அதனால் இப்போ என்னடா பண்ணுறதுன்னு எடப்பாடி மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க எல்லாரும். ஆனால் இந்த பாலிடிக்ஸை வந்து பன்னீர் டிசம்பர் வரையும் கொண்டு போவார்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு பாஜக எதிர்ப்பு, அவர் திமுக லைட்டாக எதிர்க்கிறது, இந்த மாதிரி கொண்டு போவார்னு நினைக்கிறேன். டிசம்பர் போது இருக்கிற சூழலை பொறுத்து அவர் வந்து முடிவெடுப்பார். அப்போ வந்து தவெக ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது, அது வந்து திமுகவுக்கு நேர் எதிராக அதுதான் போட்டியில் இருக்குது, அதிமுக பாஜக இல்லை அப்படின்ற சூழல் வரும்போது அப்போது தாவேக்கால டக்குன்னு போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை திமுக அணி தான் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது, எதிர்க்க எந்த அணியும் பலமாக இல்லை அப்படின்ற போது திமுக அணியில் போய் சேர்ந்துட்டு அவருக்கு என்னென்னா அதிமுகவை தோக்கடிச்சு இபிஎஸ்ஸை வந்து இடத்த காலி பண்ண வைக்கணும். அவர் ஒற்றுமைக்கு எதிராக இருக்கார், இவங்களை சேர்க்க மாட்டேன்றார், எந்த காலத்துலையும் சேர்க்க மாட்டார். அவர் பலம் பெற்றால் இவரை காலி பண்ணிடுவார், இவர் ஓரங்கட்டப்படுவார். அதனால் அவரை வெற்றி பெற வைக்கக்கூடாது, அதிமுக பலம் பெறக்கூடாது. அதிமுக பலம் பெறலாம்னு அவர் நினைச்சார் முதல்ல இதுக்கு முன்னாடி. ஆனால் அதிமுக பலம் பெற்றால் கூடவே இவரும் பலம் பெறுறார், இபிஎஸும்.
எடப்பாடி.
அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து தயவு தாட்சணியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஜெயலலிதா தயவு தாட்சணியம் பாவப்பிரதாம் பார்த்தாங்கன்னா எம்ஜிஆர் ஒய்ஃபையே எழுத்து போட்டி போட்டிருப்பாங்களா? ஜானகியே போட்டி போட்டு ஓரம் கட்டினாங்கல்ல. அதனால் ஒரு போட்டின்னு வந்துட்டால் கட்சி நன்மைக்காக நம்ம பண்ணணும். அவர் சுயநலம் காரணமாக கட்சி ஒன்றுபடக்கூடாதுன்னு அப்படி இருக்கார். இவங்கெல்லாம் வந்து அவர் தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துடும்னு இபிஎஸ் அப்படி இருக்கார். அது சுயநலம் காரணமாக இருக்கார். ஸோ அந்த சுயநலத்துக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணுன்றது தான் ஓபிஎஸ் உடைய திட்டம். அதுக்கான வேலைகளை தான் அவர் இறங்கியிருக்கார். ஸோ திமுக ஆட்சியை அகற்றுறது என்பது வந்து இபிஎஸோட அஜெண்டா, ஓபிஎஸோட அஜெண்டால கிடையாது. அவருடைய அஜெண்டான்றது இபிஎஸ்ஸை வலுவிழக்க செய்யணும், பலமிழக்க செய்யணும், அதுதான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.